கன்னியா ராசி ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தினுடைய வழிபாடுகளை தெரிஞ்சுக்குங்க. ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்களுடைய பிறந்த நட்சத்திரமான ஹஸ்தம் தான் இந்த ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரம் நாள் அப்படிங்கிறது மாதம் ஒரு முறை, அதாவது 27 நாளைக்கு ஒரு முறை வரும். இதை நீங்கள் கேலண்டரில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் நட்சத்திரம் எப்படி அந்த நாளில் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா சந்திர பலத்தோடு இருக்கும். கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய ராசிக்கு, கன்னியா ராசிக்கு நகர்ந்து அவர் உங்கள் நட்சத்திரத்துக்கு பயணிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு சந்திர பலம் கூடக்கூடிய காலகட்டம். அப்போ கோச்சார சந்திரனும் ஜனனகால சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அந்த சந்திர பலத்தோட நாம வழிபாடுகள் செய்யும் போது அது நன்மை பயக்கும். உங்களுக்கு ஜென்ம நட்சத்திர நாளன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா சிவதுர்கா, விஷ்ணு துர்கா. நீங்கள் வைஷ்ணவ கோயிலுக்கு போனீங்கன்னா விஷ்ணு துர்கை வழிபாடுகளை பண்ணுங்க. அதே நீங்கள் சிவன் கோயில் சென்றீங்கன்னா சிவதுர்கை வழிபாடுகளை பண்ணுங்க. உங்கள் நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்று அர்ச்சனைகளோ பிரீத்தி புனஸ்காரங்கள் எதாக இருந்தாலும் துர்கை வழிபாட்டுக்கு நீங்கள் பண்ணும் பொழுது நன்மை. கடன், பகை, வம்பு, வழக்கு இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய சூழல்கள் உருவாகும். கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய சச்சரவுகளிலிருந்து வெளியே வர்றதுக்கும் இது உதவும். தனம், குடும்பம், வாக்கு பலம் பெறுவதற்கும், வீடு வாகன சொத்துக்களை வாங்குவதற்கு, இதற்கெல்லாம் பிரார்த்தனை செய்வதற்கு ஒரு ஏற்ற காலமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. மற்ற மதத்தினரும் குறிப்பாக கிறிஸ்தவர்களாக இருந்தால் உங்களுக்கு ஜோடி நம்பிக்கை இருந்தால் இந்த நட்சத்திர நாளன்று நீங்கள் தேவாலயம் சென்று வழிபட்டு வாங்க. இஸ்லாமியராக இருந்தால் உங்களுக்கு ஜோடி நம்பிக்கை இருந்தால் இந்த நாளில் மசூதி, தர்கா சென்று வழிபாடுகள், தொழுகை இதெல்லாம் மேற்கொள்ளலாம். மதம் பார்த்து சூரியனும் பிற உதிப்பதில்லை, மதம் பார்த்து சந்திரனும் உதிப்பதும் இல்லை, மறைவதும் இல்லை. மற்ற நட்சத்திரக்காரங்க எல்லாத்துக்குமே ஒன் பை ஒன்னாக நான் போட்டுட்ருக்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனல்லையும் 27 நட்சத்திரக்காரனுடைய ஜென்ம நட்சத்திர வழிபாடுகள் வீடியோ இருக்குது. நீங்கள் இந்த ஷார்ட்ஸ் வீடியோ கேட்டிருக்கிற இது டிஸ்கிரிப்ஷன்லேயே 27 நட்சத்திரக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஜென்ம நட்சத்திர வழிபாட்டு ரகசியங்கள் அப்படிங்கிற ஒரு பிளேலிஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்கில் போய் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வரும். அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏற்கனவே ஜென்ம நட்சத்திர வழிபாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த நாள் உங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு யோகரமாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்குங்க. மாதம் ஒரு முறை வரக்கூடிய அந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க. நன்றி, நமசிவாயம்.